Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays.
Krishnaveni, Tiruvannamalai மாவட்டம் ஜவ்வாது மலை தொடரில் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நேற்று நள்ளிரவில் திடீரென பலத்த கனமழை பெய்தது. குறிப்பாக ஜவ்வாது மலையில் உள்ள ஜமுனாமரத்தூர், கோவிலூர், நம்மியம்பட்டு, கானமலை, மல்லிமடு, பட்டறைக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று நள்ளிரவு மட்டும் தொண்ணூத்தாறு மில்லி மீட்டர் கனமழை கொட்டி தீர்த்தது. ஜவ்வாது மலையில் பெய்த கனமழையால் ஜவ்வாது மலையில் உள்ள அனைத்து நீர் ஓடைகளிலும் தற்போது காட்டாறு வெள்ளங்கள் பாய்ந்தோடத் தொடங்கியுள்ளன. குறிப்பாக ஜமுனாமரத்தூர் பீமன் நீர்வீழ்ச்சியில் தற்போது காட்டாறு வெள்ளங்கள் பாய்ந்து ஓடுகின்றன. பீமன் நீர்வீழ்ச்சியில் ஆர்ப்பரித்து கொட்டும் காட்டாறு வெள்ளத்தில் தற்போது வந்து மரங்கள், செடிகள், பாம்புகள், தேன், பூரான் போன்ற விஷ ஜந்துக்களும் வெள்ளத்தில் கலந்து அடித்து பாய்ந்து ஓடுவதால் பீமன் நீர்வீழ்ச்சியை காண சுற்றுலா பயணிகளுக்கு குளிப்பதற்கும் தற்போது வனத்துறை சார்பில் வந்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் மழை தொடரக்கூடும் என்பதால் நீர் நீர்வீழ்ச்சிக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டு வருவதால் நீர்வீழ்ச்சியை காண்பதற்காகவோ குளிப்பதற்காகவோ யாரும் வர வேண்டாம் என்று தற்போது வந்து வனத்துறை சார்பில் வந்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணவேணி.
Tiruvannamalai இல் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரகாஷ். பிலிப்ப